ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது கர்த்தருக்கு முன்பாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? அதற்கு ஆதாரமாக யோபு 9வது அதிகாரத்திலே 4வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில் பராக்கிரம் உள்ளவர், அவருக்கு விரோதமாய் தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? இங்கே யோபு சொல்கிறார், தேவன் இருதயத்தில் பார்த்தீங்கன்னா ஞானம் உள்ளவராக இருக்கிறார். அதில் கீழே உள்ள வசனங்களெல்லாம் பார்க்கும்போது அவர் சூரிய சந்திர நட்சத்திரங்களையெல்லாம் அவர் ஆளுகை செய்கிற காரியங்களை குறித்து அதற்கு கீழுள்ள வசனங்களிலெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் பார்க்கிறோம், இந்த உலகத்தில் கர்த்தர் சகலத்தையும் அவருடைய ஞானத்திலே படைத்திருக்கிறார். அவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவராக இருக்கிறார். மனிதனையும் அவர் அவருடைய படைப்பின் விதம் பார்க்கும்போது தேவனுடைய ஞானம் வியக்கத்தக்க வகையிலே இருக்கிறது. நம்ம சங்கீதம் 139 பார்த்தோம் என்றால் அங்கே மனிதனுடைய அந்த படைப்பை, அதாவது அவன் மனிதன் உருவாகிற விதத்தை குறித்து அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். இப்படி கர்த்தர் இருதயத்திலே ஞானம் உள்ளவர். அவருடைய ஞானத்திற்கு முன்பாக எந்த மனிதனும் நிற்க முடியாது. ஏனென்றால் தேவனுடைய ஞானம் உயர்ந்தது, சிறந்தது. அவருடைய ஞானத்தோடு கூட மனிதனுடைய ஞானத்தை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. நாம் எவ்வளவுதான் பல டெக்னாலஜியில் வளர்ந்திருந்தாலும் தேவனுடைய ஞானத்துக்கு முன்பாக நம்மால் நிற்க முடிகிறது இல்லை. குறிப்பாக சொல்ல போனால் இயற்கை சீற்றங்கள் வருகிறது, பெரு வெள்ளங்கள் வருகிறது, பெரு மழை வருகிறது, நிலநடுக்கங்கள் வருகிறது, சுனாமி வருகிறது. ஆனால் பாருங்க, மனிதனுடைய ஞானம் அந்த இடத்திலே கிரியை செய்ய முடிகிறது இல்லை. அந்த அளவுக்கு கர்த்தர் அவருடைய ஒவ்வொரு காரியங்களும் ஞானம் உள்ளவைகளாகவே இருக்கிறது. அப்போ இந்த கர்த்தருக்கு முன்பாக நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை. இரண்டாவது காரியம் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பெலத்தில் பராக்கிரமம் உள்ளவர். அவருடைய பெலத்துக்கு முன்பாக யாருமே நிற்க முடியாது. ஒரு இடிய மின்னலை அவர் பிரகாசிக்க செய்யும் போது மனிதன் அதற்கே கலங்குகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய பெலத்தை நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்துக்குள்ளே நம்ம அடக்கி கொண்டு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் பலம் உள்ளவராகவே இருக்கிறார். அவர் பாருங்க, கடலை குலுங்கச் செய்கிறார், மலைகளை குலுங்கச் செய்கிறார். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவர். அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் எதை நமக்கு வெளிப்படுத்துகிறது? மனிதன் எப்படிப்பட்ட பல ஞானத்திலே பலவிதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து வாழ்ந்தாலும் கர்த்தருக்கு முன்பாக அவன் ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் அந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட சுவாசம் கர்த்தர் கொடுத்த சுவாசம். அப்ப ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற காலமெல்லாம் அந்த வாழக்கூடிய அந்த வாய்ப்பை கர்த்தரே நமக்கு ஜீவ சுவாசத்தை தந்து நம்மளை வாழ வைக்கிறார். ஆனால் நாம் நம்முடைய சுய இஷ்டம் போல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமாகவே நமக்காக ஒரு தேவன் அல்லது தேவர்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நமக்காக நம்முடைய தேவைகளுக்காக மட்டும் அவர்களை வழிபடுகிற காரியங்களை வைத்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் நாம் பல காரியங்களை நம்மாலே செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட பல காரியங்களை நாமும் செய்ய முயற்சி பண்ணுகிறோம். சில காரியங்களை நம்ம ஜெயிக்கிறது உண்டு, ஆனால் எல்லாவற்றிலும் நம்மால் ஜெயிக்க முடிகிறது இல்லை. அப்ப காரணம் என்ன என்று பார்க்கும்போது, இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதன் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். அவருடைய ஞானத்துக்கு முன்பாக நாம் நிற்க முடியாது, அவருடைய பலத்துக்கு முன்பாக நாம் நிற்க முடியாது. ஆகவேதான் அந்த யோபு 9 அதிகாரத்தில் 4வது வசனத்தில் கடைசி பகுதி, அவருக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? அப்ப கர்த்தருக்கு விரோதமாக ஒரு மனிதன் இந்த உலகத்தில் கடினப்படுத்தி வாழவே முடியாது. ஏனென்றால் அவர் இம்மைக்கு மாத்திரம் தேவன் அல்ல, மறுமைக்கும் அவர் தேவனாகவே இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரி சகோதரியே, நம்முடைய ஞானம், நம்முடைய பலம், ஒருவேளை நம்ம பெரிய உயர்ந்த பதவிகளில் இருக்கலாம், வசதி படைத்தவர்களாக இருக்கலாம், நன்றாக படித்தவர்களாக இருக்கலாம். ஆனால் என்ன மாதிரி ஒரு உயர்ந்த நிலையில நாமும் இருக்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டு இருந்தாலும் தேவனுடைய பார்வைக்கு நாம் ஒன்றுமே இல்லை. வேதம் சொல்கிறது, அவருடைய பார்வைக்கு ஒரு புல்லை போல மனிதன் இருக்கிறான் என்று. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் வாழ்கிற காலங்களில் நம்முடைய இதயத்தை கடினப்படுத்தாமல் நாம் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தின் வாழ்க்கையோடு கூட ஒரு மனிதனுடைய அந்த வாழ்க்கை முடிந்து போகிறது இல்லை. இதற்கு அப்பாற்பட்டு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை கர்த்தரோடு இருக்கிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்ப கர்த்தரோடு இருக்கிற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் அவருடைய ஊழியர்களை, அவருடைய விசுவாசிகளை அனுப்பி சுவிசேஷங்களை சொல்ல வைக்கிறார். இன்றைக்கு பலவிதமான வழிகளிலே சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தார் என்ற செய்தி, அவராலே நமக்கு ஒரு மீட்பு. தேவனுடைய குமாரனாய் இயேசுவை நாம் விசுவசிக்கும் போது நித்திய ஜீவனை சுதந்தரிக்க முடியும் என்று எல்லா அந்த மீட்புக்கான செய்தியையும் இன்றைக்கு பல வழிகளிலே பல சூழ்நிலைகளிலே நமக்கு கர்த்தர் தெரியப்படுத்துகிறார். ஆனாலும் ஜனங்கள் தன் இருதயத்தை கடினப்படுத்தி வாழ்கிறார்கள். ஆனா வேதம் இந்த வசனத்திலே பார்க்கும்போது பாருங்க, அவருக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? அவருக்கு முன்பாக யாரும் தன்னை கடினப்படுத்தி வாழ முடியாது. பாருங்க, இந்த சவுல் என்ற பவுலை எடுத்துக்கொண்டால் முதலாம் நூற்றாண்டிலே கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டிருந்தது, சபை வளர்ந்து கொண்டிருந்தது. ஆனா பாருங்க, அந்த சபையை, அந்த கிறிஸ்தவத்தை, அந்த கிறிஸ்தவர்களை இந்த சவுல் என்ற பவுல் எதிர்த்தார். ஸ்தேவான் என்ற அந்த இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கு இவரும் ஒரு காரணமாக இருந்தவர் தான். ஆனா பாருங்க, அநேக கிறிஸ்தவர்கள் அவர் துன்புறுத்தினார், அடித்தார், துன்புறுத்தினார். இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தருக்கு எதிராக செய்தார். ஆனால் தான் கர்த்தர் அவரை சந்தித்தார். ஆண்டவர் முள்ளின் மேல் உதைப்பது உனக்கு கடினமாமே என்று அன்றைக்கு சவுலை சந்தித்து பேசும்போது சவுல் பாருங்க, அவர் பவுலாக மாறினார். ஏறக்குறைய 13 நிருபங்களை இந்த வேத பகுதியிலே அவர் எழுதி வைத்திருக்கிறார். எந்த கிறிஸ்தவத்தை அவர் எதிர்த்தாரோ, எந்த கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ வேண்டும் என்று நினைத்தாரோ, அந்த சவுல் என்ற பவுல் கர்த்தர் சந்தித்த வேளையிலே மாத்திரம் அவர் சரண்டர் ஆனார். கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்றார். அவர் சொன்னார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்ற ஒரு வைராக்கியத்தோடு கூட பாருங்க, பல தேசங்களுக்கு சென்று இந்த சவுல் என்ற பவுல் பாருங்க, கர்த்தரை எதிர்த்தவர், கர்த்தருடைய சுவிசேஷத்தை எதிர்த்தவர், கர்த்தருடைய பிள்ளைகளை எதிர்த்தவர். இப்போ கர்த்தருக்காக சபைகளை ஸ்தாபித்தார். அநேக பட்டணங்களுக்கு சென்று இந்த கிறிஸ்தவத்தை அவர் பரப்பினார். பாருங்க, கிறிஸ்துவ அவருக்கு முன்பாக நம்மால கடினப்படுத்தி வாழவே முடியாது. பாருங்க, அந்த பவுலால கர்த்தருக்கு முன்பாக கடினப்படுத்தி பிறகு வாழவே முடியல. கர்த்தருடைய அந்த வார்த்தையிலே அவன் விழுந்து போனான். கர்த்தருக்குள் விழுந்து போனான். கர்த்தருக்குள் ஒரு வாழ்வை பெற்றுக்கொண்டான். ஆகவே எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, நீங்க ஒருவேளை இன்றைக்கு கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத மனிதராக இருந்தால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்க, உங்க வாழ்க்கையில அவருக்கு விரோதமாக உங்கள் மனதை கடினப்படுத்தி உங்களால் வாழவே முடியாது. நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் பாருங்க, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். சங்கீதம் 138வது அதிகாரத்திலே அங்கே 6வது வசனம் சொல்கிறது பாருங்க, நான் வாசிக்கிறேன் கேளுங்க. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார். அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர். அவரே சகலத்தையும் படைத்த சர்வ சிருஷ்டிகர். அவர் பாருங்க, உயர்ந்தவராயிருந்த போதும் தாழ்மையுள்ளவரை நோக்கி பார்க்கிறார். மேட்டிமையுள்ளவரையோ தூரத்தில் இருந்து அறிகிறார். அவர் மேலிருந்து பார்க்கிறாரு, மனுஷன் எப்படி இருக்கிறான், யார் மேட்டிமையோடு திரிகிறான் என்று, யார் தன்னுடைய இதயத்தை கடினப்படுத்தி வாழ்கிறார் என்பது அவருக்கு தெரியும். அதே வேளையில யார் அவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறார் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். அப்ப ஆகவே எனக்கு அன்பானவர்களே பாருங்க, நம்ம கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் போது மட்டும்தான் நாம இந்த உலகத்துல ஜீவனோடு வாழ முடியும். அதே வேளையில நாமும் இந்த உலகத்துல ஒரு ஜெயித்தவர்களாக வாழ முடியும். இங்கே இந்த சங்கீதத்திலே தாவீது சொல்கிறார் பாருங்க, 7வது வசனத்துல, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர்.
தாவீது சொன்னார், நீர் உயர்ந்தவராயிருந்தாலும் தாழ்ந்தவனை நோக்கி பார்க்கிறீர். அப்ப கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்மைப்படுத்த வேண்டும், அப்பொழுதுதான் அவர் உயர்த்துவார். நாம் அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் போது பாருங்க, நாம் துன்பத்தில் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். அப்போ நம்ம துன்பத்துக்குள்ள வாழ்ந்தாலும், அந்த உலக வாழ்க்கை துன்பம் நிறைந்த வாழ்க்கை தான், அதில் வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கையில ஒரு மீட்பு, அந்த வாழ்க்கையில ஒரு உயிர்ப்பு, அந்த துன்பத்தில் இருந்து ஒரு விடுதலையை கர்த்தரால் மட்டும்தான் தர முடியும். தொடர்ந்து பாருங்க, என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். இன்றைக்கு பாருங்க, உலகத்துல வாழ்கிற காலங்கள்ல போராட்டங்கள் அதிகம். ஒருவன் வாழ்வது இன்னொருவனுக்கு பிடிக்காது. அது சொந்த உறவுகளாக இருந்தா கூட அப்படி இருக்கிறது. அப்ப போராட்டங்கள் அதிகமாக இருக்கிறது, சத்துருக்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அவர்களையும் பொறுப்பெடுத்து நமக்கு விரோதமாய் எழும்புவர்கள் முன்னிலையிலையும் தன்னுடைய கரத்தை நீட்டுகிறவர் கர்த்தர் ஒருவரே. தொடர்ந்து பாருங்க, அவருடைய வலதுகரம் நம்மை ரட்சிக்கும். அவர்தான் நம்மை ரட்சிக்கிறவர், அவர்தான் நம்மை விடுதலையாக்குகிறவர். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் நமக்கு விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். தொடர்ந்து அதே சங்கீதம் 138வது அதிகாரத்திலே 8வது வசனத்துல தாவீது சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாம கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் போது நம்முடைய மன கடினத்தை மாற்றி கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தும் போது நமக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். தொடர்ந்து பாருங்க, கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அவருடைய கிருபை என்றும் இருக்கிறது. இந்த பூமியிலே நாம் வாழ வேண்டும் என்றால் தேவனுடைய கிருபை நமக்கு வேண்டும். அவருடைய கரம் நெகிழ விடாமல் நம்மை காக்க வேண்டும். அவருடைய கரம் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதற்கு நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட வேண்டும். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, தன்னுடைய இதயத்தை கர்த்தருக்கு நேராக கடினப்படுத்தாமல், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக கடினப்படுத்தாமல் அவரை ஏற்றுக்கொண்டு வாழுவோம், அவருக்குள் வாழ்வோம். அவர் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினால நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அவர் உங்களை உயர்த்துவார். அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.